கேளுங்க, சொல்லுங்க. அனுபவத்தினாலும் சொல்லுங்க.
அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். என் குலதெய்வத்திற்கு மேலான அகத்திய பெருமானே, ஓம் அகத்தீசியா நமக. என் தந்தையாகிய ஓம் சிவ மகா வாலை சித்தரே போற்றி போற்றி. என் தாயாக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஓம் ஆதிபராசக்தி அன்னையே போற்றி போற்றி. என் உடன் பிறந்த சகோதரர் விஸ்வாமித்ரன் மகரிஷியே போற்றி போற்றி. என் குழந்தையாய் ஸ்ரீ வாலதேவி என்ற திரிபுர பாலசுந்தரியே போற்றி போற்றி. ஓம் கங்கணபதியே நமக. ஓம் சிவாய நமோ நமக. ஓம் நமோ நாராயண நமக. ஓம் சரவண பவாய நமக.
ஓம் அகத்தீசாய.
என் உயிரிலும் மேலான என் உடன்பிறவா சகோதரன் என் மாரிச்சாமி அண்ணனுக்கு கோடான கோட நன்றிகள். எனக்கு உடல்நிலை காரணமாகவும் மனநிலை காரணமாகவும் எத்தனையோ முறை தற்கொலை செய்வதற்கு முயற்சி செய்துள்ளேன். ஆனாலும் முடியவில்லை. எதற்காக? என் குலதெய்வமாகிய அகத்திய பெருமான், என் தந்தை பாலசித்தர், என் தாய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை ஆதிபராசக்தி தேவியே, என் உடன் பிறவா சகோதரர் விஸ்வாமித்ர மகரிஷியே, என் குழந்தையாகிய திரிபுர பாலசுந்தரியே, திருச்செந்தூர் செந்தில் வேலவனே, அனைவரையும் தென்காசி கிளைச்சபையில், தென் பொதிகையில், குற்றால சாரலில் அனைவரையும் அங்கு நிகழ்ந்த நிகழ்வுகளை கண்டு ஆனந்தமாகவும் குதூகூலமாகவும் சந்தோஷமாகவும் கண்டு களிப்பதற்காக நான் மறுபிறவி எடுத்துள்ளேன்.
இங்கே வந்து
நான் பலமுறை சூசைட் செய்வதற்கு முயற்சி செய்தும் என்னையால் முடியவில்லை. என் குடும்பத்தை தென்காசி பொதிகையில், தென்காசி கிளைச்சபை தென்பொதிகை குற்றால சாரலை காண்பதற்காக எனக்கு மறுபிறவி கிடைத்துள்ளது. நான் என் குடும்பம் தெற்கு வண்டானம் பிரபஞ்ச மகா சபையில் முழு மனதுடன் முழு சரணாகதி அடைகிறேன். என் கணவருக்கு வெளிநாடு சம்பந்தமான வேலை கிடைக்க அகத்தியர் பெருமாயிட்ட ஆணை கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.
இறை பெருமகா பிரபஞ்ச சபைதனில் உயர்நிலையாய் உணர்ச்சி பெருநிலையாய் அகத்தியனை சிவமகா வாலை சித்தனை அண்ட பிரம்மாண்ட நாயகி தேவியை ஏற்றமிகு நிலையாய் குலதெய்வத்திற்கும் மேலாக என்னும் நிலையோடு ஏற்றுக்கொண்ட அவ் உணர் உயர்நிலைக்கு அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
காசி தலமதில் உலகமையும் அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவபெருமானும் அமர்ந்து அரசாளுகின்ற அத்தலமதிலே வந்து நின்ற கணமதிலிருந்து சபைக்கு தன்னை தாரை வார்த்த குணபதியே, சபைக்கு உன் குடும்பத்தை நீர் தாரை வார்த்திருக்கின்றாய். அகத்தியனை யாம் சிவசபையிலிருந்து உன் குடும்பத்திற்கு யாம் தாரை வார்க்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் பெருமகா சூட்சமங்கள் நிறைவேறுகின்ற சபைதனிலே அச்சூட்சமத்தினை இயல்பு நிலையில் உணர்ந்த சீடரே அகத்தியன் யாம் நற்சபை பொற்சபை காணும் அற்புத கிளைச்சபை சற்சங்க பெருவிழாவிலிருந்து ஏற்றமிகு நல்லாசிகள் வழங்குகின்ற தலமாக அத்தலம் உயர்ந்து நிற்கின்ற, அத்தலத்தில் உயர்ந்து நிற்கின்ற ஆற்றலெல்லாம் உன் இல்லமதிலும் உயர்ந்து நிற்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் வினவிய அந்நிலை வாழ்த்துதல் நிலையோடு ஒரு வினவல் நிலைதனை ஏற்றுத்தருக, ஏற்றுக்கொண்டு பெற்றுத்தருக என்னும் நிலையோடு வினவியவளே அகத்தியன் யாம் வழங்குகின்றோம். சற்சங்க பெருவிழா துவங்கிய காலத்திலிருந்து, சற்சங்க பெருவிழா துவங்கிய காலத்திலிருந்து ஒரு மண்டல நாட்களுக்குள்ளாக, ஒரு மண்டல நாட்களுக்குள்ளாக ஏற்றம் கொண்டு வினவிய அந்நிலை, ஏற்றம் கொண்டு வினவிய அந்நிலை வந்தடையும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. யோ வேலை எடுத்துக்கணும் வேலை. ஓம் அகத்தீசாய நமக. ஒரு பாக்கெட் ஒன்று ஒன்று.
இந்த வழி வாங்க.
கதிமோட்ச நிலைவங்கும் நல்மலதி பெருநாள்தனிலே ஏற்றமிகு அருளாய் சிவபெருமான் கரமதிலிருந்து சிவமகா வாலை சித்தன் கரமதிலிருந்து பெறும் ஆற்றல் நல்நிலையாய் உயர்ந்து நிற்க அகத்தியன் யாம் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம்.